இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமிக்கு நம்ம வீட்டில் தேய்பிறை பஞ்சமி பூஜை வாராஹி அம்மனுக்கு நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அதுவுமா நெய்வேத்தியம் என்ன செஞ்சுருக்கோம், தேங்காய் தீபம் வாராஹி அம்மனுக்கு எப்படி ஏற்றணும், வாராஹி அம்மனை வழிபாடு செய்கிற நாட்கள் எப்பெல்லாம் வருது அப்படின்றத பற்றி ரொம்ப விரிவாக நம்ம இந்த விலாகில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு பூஜையோடைய வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க, ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணுறோம். பட் ரெகுலராக இந்த தேய்பிறை பஞ்சமி எங்கள் வீட்டில் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி நம்ம செஞ்ச பூஜையோடைய வீடியோஸ் எல்லாம் எல்லா வீடியோஸோட லிங்க்கும் இந்த வீடியோ கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நியூவாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோ பார்க்குறவங்க போயிட்டு அந்த லிங்க்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு போயிட்டு பாருங்கள். எத்தனை பஞ்சமி வீடியோஸு, எத்தனை ஆஷாட நவராத்திரி எல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம், பலன் கிடச்சிருக்கு அப்படின்றத வீடியோஸில் நிறைய இடத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்போது வீடியோ கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இப்போது நம்ம எந்த இடத்துல பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்த நல்லா சுத்தம் செஞ்சு சுவாமி படங்கள்லாம் குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சு போட்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டு அலங்காரம் செஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் வாராகி அம்மனுடைய சிலை இருந்தால் இந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சுக்கலாம். சிலை இல்லாதவங்க படம் வச்சுருந்தீங்கன்னா படத்துக்கு பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சு பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் எங்கே பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இப்போது நம்மளுடைய வாராகி அம்மன் ரெடியாக இருக்காங்க அபிஷேகத்துக்கு. முதல்ல நம்ம வந்து பிளெயின் தண்ணியில், சுத்தமான நீரில் பூக்கள்லாம் போட்டு ஒரு துளி மஞ்சள் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சுக்கணும். தீப தூபம் எல்லாமே காமிக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம அபிஷேகம் மாற்றி பண்ணும்போது தீப தூபம் காமிச்சு நம்ம கோவிலில் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செஞ்சுக்கலாம். ஸோ அஞ்சு வகையான திரவியம் கொண்டு இன்னைக்கு நான் செஞ்சுருக்கேன். ஏழு ஏழு வகை இல்லை ஒன்பது வகை கூட நம்ம செஞ்சுக்கலாம். அது அவங்க அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப நம்ம வந்து அபிஷேக பொருட்களை எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போகலாம். ஸோ இன்னைக்கு நான் அஞ்சு பொருட்கள் வச்சு பண்ணியிருக்கேன். பால், தயிர், சந்தன பொடி, ரெட் சாண்டில் பவுடர் யூஸ் பண்ணி அபிஷேகம் செஞ்சுருக்கேன். நான் இப்போ ஊற்றக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெட் சாண்டில் பவுடர். அதுக்கடுத்து மஞ்சள், குங்குமம் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் கூடவே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு பிடிச்சமான மாதுளை பழம் ஜூஸ் எடுத்து அதில் அபிஷேகம் செய்யலாம். அது ரொம்ப விசேஷமானது. அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்த அபிஷேகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. நானும் நிறைய முறை செஞ்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. பன்னீர் வச்சு அபிஷேகம் செய்யலாம். மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ரெகுலராக நம்ம செய்யும் போது செஞ்சுக்கலாம். அஞ்சு வகையான பேசிக்காக நம்ம அபிஷேகம் வந்து செய்கிறது வழக்கம். ஸோ நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நமக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும், எதிரிகளால் நிறைய தொல்லைகள் இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க இல்லை வந்து ஒரு வேலை செய்கிற இடத்துல சும்மா சும்மா வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் இவ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு நம்ம வாராஹி அம்மனுடைய வழிபாடு வீட்டில் செய்யலாம். இல்லை கோவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் போட்டு பூக்கள் வாங்கி கோவிலில் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி வந்து போயிடும். First thing. அதுக்கு அடுத்து கடன் தீரணும். கடன் தீரணும்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் வாராஹி அம்மன் வழிபாடு, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த மாதிரி வாராஹி அம்மனை வழிபாடு செய்யலாம். கூடவே நீங்கள் வந்து தேங்காய் தீபம் போட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்பது வாரத்தில் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு கொஞ்சம் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் இதை வந்து நிறைய தடவை செஞ்சுருக்கேன். எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள்லாம் இருந்தது. ரொம்ப சீக்கிரமாகவே அதுக்கான தீர்வுகள்லாம் வாராஹி அம்மன் எனக்கு வழி கொடுத்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் ரொம்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கோவிட் டைமில் நம்ம வந்து வாராஹி அம்மன் பூஜையை செய்ய ஆரம்பித்தோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமியும் ரொம்ப விசேஷமானது. வளர்ப்பிறை பஞ்சமியும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த தேங்காய் தீபம் போடுறதுக்கு பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன அரிசி யூஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு அடுத்து தேங்காய் தேங்காய் வந்து இந்த மாதிரி ரெண்டாக உடைச்சிட்டு அதை சுற்றி மஞ்சள் தே தடவி மேலே குங்குமம்லாம் வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் நெய் கூட சேர்த்து ஏற்றிக்கலாம். இது கூடவே நீங்கள் அஞ்சு எண்ணெய் கூட்டி ஏற்றணுமான்னு கேட்குறீங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதே ரொம்ப நல்லது, அதுவே யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு எண்ணெய் எப்போ யூஸ் பண்ணுவோன்னா அகல் விளக்கில் அஞ்சு எண்ணெய் சேர்த்து வாராகி அம்மனுக்கு விளக்கு போடலாம். அது உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி தேங்காய் தீபத்தில் நம்ம மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம விளக்கேற்ற போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பச்சரிசி ஒரு இலையில கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு மே அதுக்கு மேலே வந்து தேங்காய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த மாதிரி தீபம் ஏற்றிக்கோங்க. பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த பால், பழம் இல்லை சர்க்கரை பொங்கல், வாராகி அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்கள் நிறைய இருக்கு. அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு முடிஞ்சது நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் கேசரி பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். சேர்த்துருக்கேன், ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஒவ்வொரு பூஜைக்கும் நம்ம செய்யும் போது இது வந்து இன்னும் நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கிரியேட் பண்ணும். கூடவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமான பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்கள் எல்லாம் உகந்தது. வாராகி அம்மனுக்கு உகந்த நெய்வேத்தியங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பிடிக்கரணைன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான காய் வகைகள், இதெல்லாமே வந்து இவங்களுக்கு பூஜைக்காக வச்சுருக்கேன். இது மாதிரி தான் வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் நமக்கு முடிஞ்சதை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாராகி அம்மனுக்கு உகந்த பூக்கள் அரளி, செவ்வரளி பூக்கள், மல்லிகை பூக்கள், வந்தி பூக்கள், இந்த மாதிரி பூக்கள் வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பூஜையை நீங்கள் விடிய காலையில் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு எட்டு மணிக்கு மேலே கூட நீங்கள் செய்யலாம். நைட் டைமில் செய்கிறது ரொம்ப உகந்தவை. அதாவது நைட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்கிறது தேய்பிறை அன்னைக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு கன்வீனியன்ட் டைம் பார்த்துக்கோங்க. விடிய காலையில் முடிஞ்சால் நீங்கள் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி தேங்காய் தீபம் போட்டுட்டு தேங்காயை என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. தேங்காய் வந்து நம்ம பரிகாரமாக ஏற்றுறோம். ஸோ அதனால நம்ம திரும்ப சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. கால் மிதிப்படாத இடத்துல தேங்காயை போட்டுருங்க. அவ்வளவுதாங்க. வாராகி அம்மனுடைய அருள் கிடைக்க இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமியை சிறப்பாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் வாராகி அம்மனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய வாராகி அம்மனுடைய வழிபாடுகள்லாம் நம்ம சேனலில் நிறைய பார்க்க போகிறோம். அதனால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you very much.